நம்ம ஃபுல் வீடியோ வந்து தெரிந்து கொள்வோங்கிற டாப்பிக்கில் போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிறத, என்னடா காட்டுக்குள்ளே நின்றுட்டு இருக்க என்ன தெரிந்து கொள்வோம் அப்படின்னு யோசிக்காதீங்க. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் என்னங்கிறத நான் சொல்கிறத விட வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யாரும் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வர்ற தலைமுறையினருக்கும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் ஒர்க்குக்காக திருவாரூர் மாவட்டம் கொடவாசலுக்கு வந்தோம். அங்கே நாங்கள் வந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையாகவே இருந்துச்சு. ஒரு மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா பறவை சவுண்டு இந்த மாதிரி கேட்கும்ல, அந்த மாதிரி சவுண்டு இங்கே நிறையா வந்துச்சு. சரி, காலையில் நம்ம சும்மா தானே இருக்கோம், அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலான்னு வந்தோம். புக்கில் பார்த்த ஒரு விஷயத்த நான் இங்கே பார்த்தேன். நான் வந்து எனக்கு 30 வயசாகுது, இது வரைக்கும் அந்த தூக்கணாங்குருவி கூடு வந்து புக்கில் தான் பார்த்துருக்கேன். அந்த குருவியும் பார்த்ததில்ல, அந்த கூட்டையும் நான் பார்த்ததில்ல, புக்கில் மட்டும்தான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நாங்கள் இங்கே வந்த இடத்துல ஒரே பறவை சவுண்டாக இருக்கேன் என்னன்னு பார்க்கும் பொழுது ஒரு பனைமரம் ஃபுல்லாகவே தூக்கணாங்குருவி கூடு தான். அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு ஆர்கிடெக்ட் படிக்கிறவங்க கூட இந்த மாதிரி கட்ட முடியாது போல, அந்த அளவுக்கு ஒரு அழகா கட்டியிருக்கு. இப்போ நம்ம குருவி கூட காமிக்கிறதுக்கு முன்னாடியே பனைமரத்துல ஃபுல்லா இருக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னன்னா பழைய கூடு ஒன்று கீழே கடந்துச்சு. அது எப்படி கட்டியிருக்குன்னு பாருங்க. இதுல வந்து சொல்லுவாங்க பாம்பு வந்து உள்ள வந்துட்டு குருவி இல்லைன்னு பார்த்துட்டு ரிட்டர்ன் போயிடும் அப்படின்ட்டு. ஆனா அந்த குருவி கூண்டு உள்ளதான் இருக்கும்பாங்க. அது எப்படி இருக்குன்ட்டு அப்படியே பாருங்க. இப்போ அப்படியே இதை காட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் அந்த குருவி கூடு, இதான் அந்த வாசல். இதில் பார்த்தீங்கன்னா நேராக ஒரு கேப்பு தெரியும். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைன்னு தான் தெரியும். ஆனால் இந்த இடம் இருக்குல்ல, இதை நம்ம உள்ள பார்க்க முடியாது. இந்த இடம் இருக்குல்ல, குருவி வந்து இந்த ஆஃப் உள்ள தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கு, சைஸும் சின்னதாக தான் இருக்கு. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறேன். இந்த இடத்துல தான் குருவி இருக்கும். இந்த பகுதியில் வந்து பாம்பு வருமா, பாம்பு வந்து பார்த்துட்டு எதுவுமே இல்லைன்ட்டு போயிடுமா. ஆனால் நம்ம ஆள் வந்து இதுக்குள்ளே தான் இருப்பாப்புல. இப்போ நம்ம அந்த குருவி கூட பற்றி நம்ம கீழே பார்த்தோம். இது வந்து பழசு கீழே கிடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசு நம்ம கட்டிக்கிட்டு இருக்கு. பச்சையா இருக்கிறது பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கு. பார்க்கவே உண்மையே ஆச்சரியமா இருக்கு. இந்த பனைமரத்தை வந்து அதுக்காகவே எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நான் புக்கில் மட்டும்தான் தூக்கினா குருவி கூடையும் பார்த்துருக்கேன், அந்த குருவியும் பார்த்துருக்கேன். இப்போ ரியலாக ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் யாரும் பார்த்துருந்தீங்கன்னா நான் பார்த்துருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இருந்தாலும் எங்கள் ஊரில் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் இருந்துச்சுன்னா இந்த இனம் அழிஞ்சிடக்கூடாது, அதனால அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. இந்த ஊரில் வந்தப்போ எனக்கு டவர் கிடைக்கல. டவர் கிடைக்கலங்கும்போது நான் உண்மையே வருத்தப்பட்டேன், என்னடா டவர் கிடைக்க மாட்டேது அப்படின்ட்டு. அப்போ அதுக்கப்புறம் இங்கே வரும்போது பறவைகள் சவுண்ட்லாம் பார்க்கும்போது என்னடா இருக்குன்னு பார்க்க வரும்போது இந்த தூக்கணாங்குருவி கூட பார்த்தோம். அப்போ என்ன சந்தோஷம் வந்துச்சுன்னா டவர் கிடைக்காது நல்லதுதான் தோணுச்சு. டவர் கிடைக்காததுனாலேயோ என்னவோ இந்த குருவிகள் இங்கே உயிர் வாழுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா அது வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, குருவி கூடு கட்டுறாங்க. நல்லா சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. இப்போ எனக்கு கையில நான் உங்கள்கிட்ட காமிச்சதை விட டிஃப்ரெண்டாக ரெண்டு பாதை வச்சு கட்டுறாங்க. அது பார்க்கறதுக்கு உண்மையாக அழகா இருக்கு, ஆச்சரியமாகவும் இருக்கு. இந்த விஷயத்த நான் ஏன் வீடியோவாக போடுறேன்னா, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வீடியோவாக போடுறேன். இதை மாதிரி கூட்டம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா நான் பார்த்துட்டேன்னு சொல்லுங்கள். பார்க்காதவங்களுக்கு இந்த பார்த்தவங்களும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்கள். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.